Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் அங்கன்வாடி பணியிடத்தில் இன்னொரு மாவட்டத்துக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி விழுப்புரம், அரியலூர் ரெண்டு மாவட்டத்துக்கும் வேலைவாய்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ புதுசாக திருச்சி மாவட்டத்துக்கு 153 காலி பணியிடத்துக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ டோட்டலாக சேர்த்தா 566 காலி பணியிடம். ஸோ எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கோ அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க விண்ணப்பிக்க முடியும். அதுவும் அந்த மாவட்டத்தில் அந்த அவங்க சொன்ன இடத்துல இருக்கிறவங்க மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதனால் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, எங்கள் ஊருக்கு வந்தால் வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்கன்னு. ஸோ ஒரே ஜாபுக்கு, ஒரே கைண்ட் ஆஃப் ஜாபுக்கு 3 வீடியோ இது வரைக்கும் நம்ம போட்டதே கிடையாது. ஸோ 3 வீடியோ இன்றைக்கி போட்டாச்சு. ஸோ இனிமேல் மற்ற மாவட்டத்துக்கு வந்தால் நான் அந்த 3 வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்ற மாவட்டத்துக்கு வந்தால் நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, எங்கள் மாவட்டத்துக்கு வந்ததை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு விழுப்புரம் மாவட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விழுப்புரம் மாவட்ட வீடியோவில் ஸோ நீங்கள் எப்படி செக் பண்ணுறது, உங்கள் மாவட்டத்தில் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத படம் போட்டு காட்டியிருப்பேன். ஸோ உங்கள் மாவட்டத்துக்கு இது இப்போதைக்கு 3 மாவட்டம் வந்திருக்கு. மற்ற மாவட்டத்தில் சேர்ந்தவங்க எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க உங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். விழுப்புரம் மாவட்ட அங்கன்வாடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை பார்த்து அப்படியே பண்ணிக்கோங்க. ஸோ அதில் என்ன சொன்னோன்னா அதே ட்ரை பண்ணுங்கள். ஸோ போதும், உங்களுக்கு வந்திருந்தால் அதுலேயே தெரிஞ்சிடும். ஸோ இந்த வேலை வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ பெண்கள் மற்றும் ஆதரவற்ற உதவிகளுக்கு நல்ல வாய்ப்பு மற்றும் கஷ்டப்பட ஃபேமிலிக்கு சேர்ந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக ஆஃபீஸில் போய் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. நீங்கள் போஸ்ட்டோ அதெல்லாம் அனுப்ப போகிறதில்ல. டேரெக்டாக அந்த மாவட்ட குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலரோட ஆஃபீஸில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் February 14 அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ இடையில வந்து லீவுனால எதனா சேர்க்கக்கூடாது, நீங்கள் ஒர்க்கிங் டேஸில் தான் போய் அப்ளை பண்ண முடியும். ஸோ அடுத்து அரியலூர் மாவட்டத்துக்கு February 12 last date. திருச்சியை பொறுத்த வரைக்கும் February 11 last date. So அதை தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக திருச்சி மாவட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பார்ப்போம். இதை சொல்லவே வேண்டாம், எல்லாமே தெளிவாக இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிடிஎஃப்பை பார்த்து படித்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ என் கடமைக்கு நான் சொல்லிடுறேன். மொத்தம் 153 காலி பணியிடம் இருக்குது. முதன்மை அங்கன்வாடி பணியாளர் அதுக்கு வந்து 55 பணியிடமும், அதுக்கு பிறகு மினி அங்கன்வாடி பணியாளருக்கு 6 பணியிடமும், ஹெல்ப்பருக்கு 92 பணியிடமும் இருக்குது. ஸோ மெயின் அங்கன்வாடி மைய பணியாளருக்கு வந்து நீங்கள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th pass பண்ணியிருக்கணும். மலைவாழ் பகுதியாக இருந்தால், மலைவாழ் மக்களாக இருந்தால் 8th pass பண்ணியிருந்தால் போதும். மினி அங்கன்வாடிக்கு வந்து நீங்கள் 10th pass பண்ணியிருக்கணும். மற்றவங்க மலைவாழ் மக்களாக இருந்தால் 8th pass பண்ணியிருந்தால் போதும். ஹெல்ப்பர் அங்கன்வாடி உதவியாளருக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வயசு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்கள் நம்ம பழைய வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதையும் இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் அங்கன்வாடி இந்த சத்துணவு ஜாப் அப்படின்னா எப்படி வரும்னா, ஸோ எங்கே வேலை இருக்குதோ அதுக்கு பக்கத்தில் நம்மளை இருக்கிற மாதிரி நம்மளை கேட்பாங்க, அப்படி தான் எடுப்பாங்க. ஸோ எங்கே வேலை இருக்குன்னு இது வரைக்கும் அவங்க சொல்லலை, அவங்க சொல்லவும் மாட்டாங்க. நீங்கள் வந்து ஆஃபீஸில் போய் கேட்டாலும் தெரியும். ஸோ ஆஃபீஸு எங்கே போகணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் இதிலே கொடுத்துருப்பாங்க.
ஸோ மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதாவது வந்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி கொடுத்துக்கலாம். மாவட்ட திட்ட அலுவலக வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கொடுத்துக்கலாம். குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் நீங்கள் கொடுத்துக்கலாம். எல்லாமே வேலை நாளில் கொடுக்கணும். கடைசி தேதி திருச்சி மாவட்டத்துக்கு 11/2/2019. ஸோ நீங்கள் அந்த ஆஃபீஸில் நீங்கள் வாங்க போகிற அந்த அப்ளை பண்ண போகிற ஆஃபீஸில் கேட்டால் தான் இந்தந்த இடத்துல வேலை இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு அந்த பணியிடத்துக்கு நீங்கள் வந்து அதே கிராமத்தை சேர்ந்தவராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதே கிராம பஞ்சாயத்தை சேர்ந்த அருகில் உள்ள பக்கத்தில் உள்ள கிராமத்தை சேர்ந்தவராக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில், ஸோ இந்த மாதிரினா ஆளை கிடைக்காத பட்சத்தில், ஆள் இதுக்குன்னா இல்லாத பட்சத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அதுக்கு இருக்கிற பக்கத்தில் உள்ள பஞ்சாயத்தை சேர்ந்தவங்க கூட இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நகர்ப்புறத்தில் வந்து அதே அந்த என்ன அந்த வேலை எங்கே இருக்கோ அதே வார்டை சேர்ந்தவராக இருக்கணும். அப்படி இல்லை பட்சத்தில் அதே கோட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ அடுத்து வந்து உங்களோட நீங்கள் போகும்போது உங்களோட இருப்பிட சான்றிதழுக்கு பதிலாக உங்களை ஐடி ப்ரூஃப் ஏதாவது கொண்டு போங்க. ஆதார், ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஜெராக்ஸ் இணைக்கப்படணும். ஜெராக்ஸ் தான் இணைக்கணும். ஸோ அதை கொண்டு போங்க. ஸோ இதுக்கான விண்ணப்ப படிவும் நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எப்படியும் அந்த ஆஃபீஸுக்கு போய் தான் எல்லா வேலையும் நடக்கும். நீங்கள் வீட்டிலேருந்து பண்ண முடியாது. ஸோ விண்ணப்பம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷனில் உள்ளதையும் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இல்லைனா அந்த வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் போய் நீங்கள் அப்ளிகேஷனை வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த விண்ணப்பத்தெல்லாம் நீங்கள் பூர்த்தி பண்ணிவிட்டு 11/2/2019க்குள்ளே நீங்கள் வந்து இந்த கீழே உள்ள அலுவலகத்தில் எதுலையாட்டும் உள்ள போய் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு எந்த இடத்துல வேலை இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸில் போய் விசாரிச்சுக்கோங்க. ஸோ நிறைய ஆஃபீஸ் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த இதில் போய் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. அங்கே விசாரிச்சாலும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எந்த மாவட்டத்துக்கும் வந்துச்சுன்னா நான் எல்லா 3 வீடியோ போட்டிருக்கேன். அந்த 3 வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களுக்கும் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியாச்சு. விழுப்புரம் வீடியோவில் பாருங்கள், அதிலேயே சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் செல்ஃபாகவே நீங்களே பார்த்துக்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thank you.